Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி எனக்கு ரொம்பவே வருத்தமாக எல்லாம் சேர்ந்து என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே கோபி வந்து ராதிகாவும் அவங்களுடைய அம்மா ரெண்டு பேரையும் மாறி மாறி ரொம்பவே கோபமாக திட்டுறாங்க. உடனே ராதிகா கோபப்படுறாங்க. இப்போ நம்ம ராதிகா கிட்ட போயிட்டு அவங்களுடைய அம்மா வந்து அவனுடைய பேரன் வந்து டைரக்டர் ஆகுறானா, அதனால அவனை குழந்தை பெற்றுக்க சொல்லி அப்படி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உன்னை பத்தி யாரும் எதுவும் கண்டுக்கல, இதுல இருந்தே புரிஞ்சுக்கோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை நல்லா பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆமா நான் சொன்னேன்னா என் பேரை வந்து குழந்தை பெற்றுக்கணும், இவங்களுக்கு 4 கழுத வயசாயிட்டு இப்ப குழந்தை பெற்றுக்கிறதா நெவர் நடக்கவே நடக்காது நல்லா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி. கோபி எனக்கு உடம்பே முடியலப்பா, இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா, மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே கோபி ராதிகாவை கண்டபடி திட்டிடுறாங்க. ராதிகாவும் கோச்சிட்டு அங்க போயிடுறாங்க. இந்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கோபி போயிட்டு ராதிகா கிட்ட வந்து பேபின்னு சொல்றாங்க. பேசாதீங்க கோபி, நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க தெரியாது, நாளைக்கு காலையில உங்களுடைய அம்மா இங்க இருக்கவே கூடாது, என்ன பேசிட்டு இருக்கா, அம்மா போயிட்டு எங்க போவாங்க எங்க போவாங்க ஏது போவாங்க, எனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, அவங்க இருக்க கூடாதுன்னா இருக்க கூடாதுதான்றாங்க. இல்ல ராதிகா அம்மா வந்து பாவம் இல்லையா, பாவமா பாரு ஒன்ன பாரு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நாளைக்கு நான் விடியறதுக்குள்ள அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராதிகா கோபி கிட்ட சண்டை போடுறாங்க. இப்ப கோபி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து நம்ம பாக்கியம் வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அமிர்தாவுக்கு சொல்றாங்க, செல்வி செஞ்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜெனி வந்து ஏன் என்னால செய்ய முடியாதா, எனக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ண தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமா அந்த வெஜிடபிள்ஸை வாங்கி கட் பண்றாங்க. உடனே செல்வி இங்க பாரு ஜெனி பாப்பா, உனக்கு இதெல்லாம் புரியாது, உன்னால இதை செய்யவும் முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெனியோட மனசை கஷ்டப்படுத்தி அனுப்புறாங்க. இதனால ஜெனி வருத்தப்பட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததா வீட்டுல உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அமிர்தாவை பாராட்டுறாங்க. உடனே நம்ம ஜெனி ஏன் தாத்தா நான் நல்லா எந்த வேலையும் செய்யறது இல்லையான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா நீ குழந்தைய பாத்துக்கிறதே உனக்கு பெரிய வேலை இல்லையான்னு சொல்லிட்டு சொன்னதும் ஜெனி கோவப்பட்டு போனதும் நேரா இதை வந்து நம்ம பாக்கியா வந்து கவனிச்சிடுறாங்க. பாக்கியா வந்து ஜெனி கோவப்பட்டு போறாளேன்னு சொல்லிட்டு இங்க பாரு ஜெனி, நீ இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு ஸ்பெஷல்ன்றது எனக்கு தெரியும், இது மாரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சரியான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. சாரி ஆண்டி, நான் பண்ணது தப்பு தான், இனி அப்படி நடந்துக்க மாட்டேன், இந்த சாப்பிடுன்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ஜெனிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஜெனியும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாக்கியா சொல்றாங்க, இதுக்கு மேல வந்து அவகிட்ட அப்படியெல்லாம் பேசாதீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இனிமே அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு செல்வி ஒரு பக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாக்கியா வந்து நம்ம எழில் கிட்ட பயங்கர சந்தோஷமா டைரக்டர் ஆகிறத நினைச்சு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல எழில் மேல ரொம்பவே சந்தோஷமா எல்லாரும் மாறி மாறி பாசத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கோபி என்ன செய்ய போறாங்க, ராதிகா சொன்னதுனால ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.